உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரு இடமான thiruvannamalai. thiruvannamalai இன்னுமே நமக்கு புரியாத ஒரு மர்ம நிறைந்த ரகசியமா தான் இருக்கு. thiruvannamalaiயில அண்ணாமலையாரா நமக்கு சிவன் வந்து காட்சி அளிக்கிறாரு. இது நம்ம எல்லாருக்குமே தெரியுமேப்பா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இன்னுமே இங்க வந்து நிறைய சித்தர்களும் வந்து வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. சிவனை நோக்கி பயணப்பட்டு வேற வேற இடங்கள்ல இருந்து, நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லாம தென் மாவட்டங்கள்ல இருந்தும் சரி, இல்ல வட மாநிலங்கள்ல இருந்தும் சரி, வெளிநாடுகள்ல இருந்தும் சரி, எல்லா கண்ட்ரியில இருந்தும் எல்லா ஊர்களிலும் இருந்தும் இந்த thiruvannamalaiயை நோக்கி பயணப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. சிவபெருமானினுடைய பஞ்சபூத தலங்கள்ல இந்த thiruvannamalai வந்து அக்னி தலம் அப்படின்னு சொல்றாங்க. திருமால் வந்து வராக அவதாரம் எடுத்து சிவனுடைய அடியை தேடி பூமியை பிளந்து பூமியை வந்து குடைந்து சிவனை நோக்கி பயணப்படணும் அப்படின்னு பூமியை குடைந்து போனாரு. பிரம்மா வந்து சிவபெருமானுடைய முடியை வந்து காணணும் அப்படிங்கிறதுக்காக அன்ன வாகனத்துல வந்து பறந்தாரு. இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து அடிமுடியை வந்து தென்படல அப்படிங்கிற ஒரு தல வரலாறு இதுக்கு உண்டு. ஃபேமிலியை விட்டு தான் நீங்க இங்க வந்திருக்கீங்க. சோ யாரையாவது மிஸ் பண்றீங்களா?
ஆமா.
இல்ல அவங்களுக்கு நீங்க இங்கதான் இருக்கீங்கிறது தெரியுமா?
அதெல்லாம் தாண்டி வந்தாச்சு. அந்த ஸ்டேஜ் எல்லாம் ரொம்ப தாண்டி எங்கேயோ இருக்கோம் நம்ம இப்போ. ஸோ don't think எல்லாருமே ஃபேமிலி தான். இப்போ உங்களுக்கு நீங்க ரோட்ல நடந்து போறீங்க, அந்த ஐயாக்கு அடிபட்டாலும் சரி, உங்களுக்கு அடிபட்டாலும் சரி, நம்ம எல்லாருமே ஒரே ஃபேமிலியா, ஒரே நம்ம மக்கள், நம்மை சார்ந்தவர்கள்னு நம்ம வந்து எண்ணி நம்ம வந்து நம்ம இருக்கிற ஆட்கள் நம்ம. ஸோ இதில் வந்து there is no சுயநலம். நான் சொல்றேன் சுயநலம் இல்லைன்ட்டு மேபி எங்கள் அம்மாவுக்கு அடிபட்டா எனக்கு மேபி தெரியலாமா இருக்கலாம், அந்த ஸ்டேஜ் நான் கிராஸ் பண்ணியிருக்கேனா இல்லையான்னு. ரியலி இது எல்லாமே டெஸ்ட் அண்ட் ரைட் தான். ஸோ இப்போ நம்ம இருக்கிறதே வந்து எல்லாம் வந்து ஒரு மீனிங்ஃபுல்லான லைஃப்ல மேபி ரோட்ல உட்காந்துன்னு இருக்கோம். இன்னைக்கே நம்ம கிட்ட இந்த காலகட்டத்தில் அந்த இயற்கைக்கு தெரியும் எப்போ உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
குழந்தைகள், மனைவி?
இல்லை இல்லை, single man, single man, I am single man. நல்ல வேளை அந்த இது இயற்கை நமக்கு கொடுக்கல அந்த ஒரு ட்ரபுள். ஸோ அதுவும் இருந்திருந்ததுன்னா சம்சாரத்திலேருந்து வந்து இதில் நீங்கள் கற்றுக்கிறதுக்கு டைம் ஆகிடும்.
அது ரியலாக அந்த ஸ்பிரிச்சுவல் கால் உங்களுக்கு இல்லை அப்படின்னா சம்சாரிகள் வந்து வானப்பிரஸ்தம் வாங்கிட்டு they can live a sanyasi life.
எந்த ஏஜ்ல இங்க thiruvannamalai வந்தீங்க?
thiruvannamalai யில நான் ஆன் அண்ட் ஆஃப் நான் வந்துட்டு போயிட்டு இருக்கிற ஆள். நான் ரொம்ப காலமாகவே விசிறி சாமியார் அவர் உயிரோட தேரடி வீதியில் இருக்கும் போதுலேருந்தே நம்ம ஒரு 16 வயசுலேருந்தே வந்துட்டு போயிட்டு இருந்தது. இப்போ ஸ்ட்ராங்காக ஒரு 15 இயர்ஸாக நம்ம வந்து thiruvannamalai பேஸாக வச்சுட்டு இருக்கோம். பட் கண்டினியூஸாக இங்கே இருக்கிறது இல்லை. ரிஷிகேஷில் இருப்போம், கங்கை கரையில் இருப்போம்.
ஓகே.
எதுக்காக அங்கெல்லாம் இருந்தோம்ன்றது எனக்கு தெரியாது. என்ன என்னோட டிரைவர் வந்து கேட்ட யாருன்னு கேட்டிங்கன்னா அது ஷிரடி சாய்ராம் தான். ஸோ அவர் தான் நம்மளை வந்து வழி நடத்துறது அந்த காலத்துலேருந்தும் சரி இப்பயும் சரி. இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறதும் by the grace of Sairam. நான் பேசுறது எல்லாமே அவரோட வார்த்தைகள் தான்.
நம்ம அண்ணாமலையார் வந்துட்டு அவர் ரொம்ப சக்தி உள்ள ஆண்டவர். மாசம் ஆகுனா கார்த்திகை அன்னைக்கு வந்துட்டு லட்சாதி லட்ச ஜனங்க வராங்க. அந்த மாரி அவர் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. கடவுள்னா இவர் சிவன் தான். சிவனை மீண்டி யாருமே இல்லை. அவரை நம்பி நாங்கெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு. ஓம் நம சிவாய.
நம்ம thiruvannamalai கிரிவல பாதையில வந்து 8 சிவலிங்கங்கள் வந்து இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதுல முதல் லிங்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்திரலிங்கம். இந்த லிங்கத்தை வந்து இந்திரனே வந்து வழிபட்டதா வந்து சொல்றதுனாலதான் இந்த லிங்கத்துக்கு பேர் வந்து இந்திரலிங்கம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இந்திரலிங்கம் வந்து கையில வஜ்ராயுதம் வச்ச நிலையில காட்சி அளிக்கிறாரு. இந்த இந்திரலிங்கத்தை ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரர்கள் வந்து வழிபட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த இந்திரலிங்கத்தை வழிபடுறது மூலியமா சகல ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அக்னிலிங்கத்தை வழிபாடு செய்யறது மூலியமா நோய் நொடிகள் இல்லாம நீண்ட ஆயுளோட இருக்கலாம். அது மட்டும் இல்லாம பிணி, பயம், இந்த மாதிரியான விஷயங்களும் எதிரி தொல்லை நீங்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த அக்னிலிங்கத்தை வழிபட்டா ஒரு நல்ல சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவது லிங்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யமலிங்கம். யமராஜன் வந்து அங்க பிரதட்சணமாக வந்து இந்த இடத்து கிரிவலம் போனாரு. கிரிவலம் முடிந்த இடத்துல வந்து தாமரை மலர்ந்ததாகவும் அந்த இடத்துல சிவன் வந்து காட்சியளித்ததாகவும் சொல்லியிருக்காரு. தாமரை மலர்ந்த இடத்துல ஜோதி வடிவுல நமக்கு வந்து லிங்கம் வந்து காட்சியளித்தனால இந்த லிங்கம் வந்து யமலிங்கம் அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. இந்த லிங்கத்தை நம்ம மனமுருகி வந்து வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா பொருளாதார பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகும் அப்படின்னும், சகோதரருக்குள்ள ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சு, சண்டை சச்சரவுகள் இருந்துச்சு அப்படின்னாலும் அதுவும் விலகிடும் அப்படின்னு சொல்றாங்க.
அண்ணாமலையாரை நம்பி வந்தாக்கா யாரும் மோசமாகவும் போக மாட்டாங்க. அவரை நம்பி யார் வந்தாலும் அவர் கை கண்டிப்பாக கொடுப்பாரு. சாப்பாடோ எதுக்கும் எந்த ஒரு குறையும் இருக்காது. நாங்கள்லாம் வந்தோம்னாக்கா என் வீட்டை வெறுத்து எல்லாத்தையும் வெறுத்து நான் வந்திருக்கேன். ஆனால் அண்ணாமலையார் எல்லாருக்கும் நல்லது செய்வார். அண்ணாமலையாரை கண்டிப்பாக நம்புங்க. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் நமச்சிவாய நமோ, நமச்சிவாய நமோ. அண்ணாமலையாரே போற்றி.
அடுத்ததா நிருதிலிங்கம். இந்த நிருதிலிங்கம் எப்படி உருவாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிருதீஸ்வரர் அப்படிங்கிற ஒருத்தர் இந்த மலையை சுத்தி கிரிவலம் போறது ஒரு வழக்கமாவே வச்சிருந்தாரு. அப்போ கொஞ்ச தூரம் போயிட்டு இருக்கும் போது ஒரு குழந்தையோட அழுகை சத்தமும் ஒரு பெண்ணினுடைய சலங்கை சத்தமும் கேட்டுச்சு. அப்போ என்னடா அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு சிவன் வந்து தோன்றியிருக்காரு. அந்த இடத்துலதான் நிருதிலிங்கம் அப்படிங்கிற ஒரு லிங்கம் உருவாச்சு. இந்த நிருதிலிங்கத்தை வழிபடுறது மூலியமா குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. அடுத்ததா வர்ணலிங்கம். வர்ணலிங்கம் வந்து நீருக்கு அதிபதியான வருண பகவான் இருக்கார் இல்லையா, அவர் வந்து அக்னி வடிவத்துல இருக்கிற சிவனை வந்து வழிபட்டிருக்காரு. முழங்கால் பிரதட்சணமாகவும் ஒற்றைக்கால் பிரதட்சணமாகவும் கிரிவலம் வந்திருக்காரு. அப்போ ஒரு இடத்துல வானுயர்ந்த அளவுக்கு நீரூற்று வந்து தோன்றிருக்கு. அந்த நீரூற்றை எடுத்து தன்னுடைய உடல் முழுவதும் பூசிக்கிட்டாரு. அப்ப அந்த நீரூற்று மறைந்ததுக்கு அப்புறம் ஒரு லிங்கம் உருவாச்சு. அதுதான் வர்ணலிங்கம். இந்த வர்ணலிங்கத்தை வழிபடுறது மூலியமா எந்த ஒரு கொடிய நோயாக இருந்தாலும் அது உடனே தீர்ந்து விடும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய லைஃப்ல நிறைய புகழ் கிடைக்கணும், நிறைய பதவி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிப்போம் இல்லையா, அத இந்த வர்ணலிங்கத்திட்ட வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கூடிய விரைவில் புகழும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா வாயுலிங்கம். வாயு பகவான் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய மூச்சு காற்றை நிலைநிறுத்தியே வந்து கிரிவலம் பண்றாரு. அப்போ ஒரு இடத்துல வந்து இயற்கையான ஒரு நறுமணம் வந்து அவருக்கு தோணுது. அந்த இடத்துல அந்த இயற்கையான மனம் வந்து சுவாசிச்சு நிலை தடுமாறி அந்த இயற்கையான நறுமணத்தை தேடி போயிட்டு இருக்காரு. பஞ்ச கிருத்திகா மலருக்கு நடுவுல சிவபெருமான் தோன்றி அங்க ஒரு லிங்கம் வந்து உருவாயிருக்கு. அதுதான் வாயு லிங்கம். இந்த வாயு லிங்கத்தை வழிபடுறது மூலியமா பெண்களுக்கு இருக்கிற ஏதாவது பிரச்சனைகள் இல்ல மன நிம்மதிகள் பெண்களுக்கு இல்லை அப்படின்னா இந்த இடத்துல தானாகவே ஒரு மன நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எந்த ஒரு கந்திஷ்டியாக இருந்தாலும் அதுல இருந்து விடுபடுவதற்கு இந்த வாயு லிங்கத்தை வழிபாடு செய்யறது மூலியமா நிவர்த்தி ஆகுது.
அண்ணாமலையார்கிட்ட வரவங்க அருள் புரிகிறவங்க தீர்க்காயுசா இருப்பாங்க. நோய் நொடி இல்லாமல் கடங்காட்சி இல்லாமல் பணம் பாக்கியத்தோட இருப்பாங்க. ஓம் நமச்சிவாய. அண்ணாமலையார்கிட்ட அடியார்கிட்ட வந்து வீந்தா கடவுளும் அவரும் ஒன்றாக இருப்பார்கள், தீர்க்காயுசாக இருப்பார்கள். வரவங்க வெளிநாட்டிலேருந்துலாம் வராங்க, எல்லாம் செய்கிறாங்க, தானம் தர்மம் பண்ணுறாங்க. தீர்க்காயுசாக இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். ஓம் நமச்சிவாய.
அடுத்ததா குபேரலிங்கம். எல்லா வளங்களும் நிறைந்தவர் குபேரன், அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆண்டியான சிவனை வந்து குதிங்கால் நடையுடன் கிரிவலம் சென்று பிரார்த்தனை பண்ணிக்கிறாரு. விஷ்ணுவும் லக்ஷ்மியும் சேர்ந்து அண்ணாமலையாருக்கு சக்கரபாணி அபிஷேகம் பண்றத குபேரன் வந்து பார்த்திருக்காரு. அப்போ விஷ்ணுவும் லக்ஷ்மியும் அண்ணாமலையாருக்கு சக்கரபாணி செய்யும் காட்சிய குபேரன் தரிசிச்சிருக்காரு. அந்த இடத்துலதான் சுயம்பாக குபேரலிங்கம் தோன்றிருக்கு. இந்த குபேரலிங்கத்தை வேண்டது மூலியமா ஒரு நல்ல பொருளாதார நிலை உயரும் அப்படிங்கிறதும் மன நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இறுதியாக ஈசானிய லிங்கம். நாம் எல்லாம் சவம், அவர் ஒருவரே சிவம் அப்படிங்கிற ஒரு விதத்தை உணர்த்தது மூலியமாதான் இந்த ஈசானிய லிங்கம் தோன்றியிருக்கு. உடம்பெல்லாமும் சாம்பல் பூசிய ஒரு நிலையில காட்சி அளிக்கிறாரு ஈசன். உடம்பெல்லாம் சாம்பல் பூசி மயானம் காக்கும் ஈசன். ஒரு நிலையற்ற வாழ்வை உணர்த்தும் விதமாகவே இந்த ஈசானிய லிங்கம் இருக்கு. கண்களை மூடியபடி ருத்ர முனிவர் கிரிவலம் போயிருக்காரு. அந்த இடத்துல ஒரு அழுகுரல் வந்து கேட்டிருக்கு. அந்த இடத்த நோக்கி சென்று பார்த்திருக்காரு. அந்த இடத்துலதான் ஒரு சுயம்பு லிங்கம் உருவாயிருக்கு. அந்த லிங்கம் தான் ஈசானிய லிங்கம். இந்த கிரிவல பாதையில கடைசி லிங்கமான ஈசானிய லிங்கம் இருக்கு. இந்த ஈசானிய லிங்கத்தை நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா மனம் ஒரு நிலை அடைந்து ஒரு அமைதியை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
9 லிங்கங்கள் இருக்குது. இந்திரலிங்கத்தில் ஆரம்பித்து ஈசானிய லிங்கம் வரைக்கும் 9 லிங்கங்கள் இருக்குது. ஒவ்வொரு லிங்கத்தையும் தரிசனம் செஞ்சுட்டு போகும்போது அவங்களுடைய நோய்கள் எல்லாம் சகல விதமான நோய்களும் பிணிகளும் நீங்கிடுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு வர்றவங்க அண்ணாமலையார் உண்ணாமலை தாயாரை சம்பை சமயரே வந்து தரிசனம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தை பேர் இல்லாதவங்க, அதாவது புத்திர பாக்கியம் இல்லாத பக்தர்களுக்கெல்லாம் வந்து இந்த ஆலயத்துக்கு அண்ணாமலையார் உண்ணாமலை தாயார் வந்து தரிசனம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து புத்திர பாக்கிய ஸ்தானம் கிடைக்குது. மௌன சித்தர், இந்த மாதிரி நிறைய சித்தர்கள் வாழற இடம். இந்த இடமே வந்து இடைக்காட்டு சித்தர் உள்ள லோப்பல்ல குடியில இருக்காரு. அண்ணாமலையார் கோயில் உள்ளே இடைக்காட்டு சித்தர் இருக்காரு. இதுவரை யாருக்குமே சித்தர் தெரியாது, அந்த சித்தர் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து மாதம் மாதம் வந்து அப்போல்லாம் வந்து பௌர்ணமிக்கு தான் மலை சுற்றுவாங்க. இப்போ அப்படி கிடையாது, எல்லா நாளுமே எல்லாருமே வந்து இன்னைக்கு மலை சுத்த வராங்க இந்த கோயிலுக்கு.
இந்த மெயினான பாதை தான் வந்து நம்ம அண்ணாமலையாருடைய பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் வர்றதுக்கான மெயின் பாதை. இந்த பாதையில தான் வந்து பக்தர்கள் எல்லாருமே வந்து girivalam வந்து வருவாங்க. இப்ப பௌர்ணமின்னு மட்டும் கிடையாது, ஸோ எல்லா நாட்களுமே வந்து பக்தர்கள் வந்து கிரிவலம் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமா வந்து நீ இந்த கிரிவலத்தை சுற்றி தான் அந்த 8 சிவலிங்கங்களோட சேர்த்து தீர்த்தங்களும் வந்து நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒவ்வொரு தீர்த்தத்துக்கும் ஒவ்வொரு பெயர்கள் வந்து சொல்றாங்க. ஆனா நிறைய தீர்த்தங்கள் வந்து இதுல கொஞ்சம் அழிஞ்சு போச்சு. ஸோ 1-2 தீர்த்தங்கள் தான் இன்னும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலயும் குறிப்பா அந்த தீர்த்தங்கள்ல குளிச்சோம்னா நிறைய விஷயங்கள் நமக்கு நல்லது நடக்கிறதாவும் நிறைய தோஷங்கள் வந்து நிவர்த்தி ஆகிறதாவும் சொல்லியிருக்காங்க. இந்த thiruvannamalaiயில 2 கிரிவல பாதை இருக்கு. இது வந்து பெரிய பாதை அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்னு சிறிய பாதை. சிறிய பாதையில வந்து போகிறதுக்கு யாருக்குமே வந்து பெர்மிஷன் கிடையாது. ஏன்னா அது வந்து ஃபாரஸ்டுக்குள்ள இருக்கிறதுனால சில பெர்மிஷன்லாம் வாங்கி போகணும் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. ஆனா பொதுமக்களுக்கு வந்து எந்த ஒரு தடையும் இன்றி கிரிவலம் வர்றதுக்கான ஒரு மெயின் பாதை தான் இது அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த ஒரு பதிவுல வந்து நம்ம thiruvannamalai அண்ணாமலையாருடைய தரிசனம் வந்து கிடைச்சிச்சு. நிறைய பக்தர்கள்கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் நம்ம சொன்னோம். அதே மாதிரி கிரிவல பாதையில என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு, எப்படி பயணப்படணும் அப்படிங்கிற விஷயமும் நல்லா இந்த ஒரு வீடியோல நம்ம பார்த்தோம். ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜய் பிரியா. டாடா பாய்.